நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம பேங்கிள்ஸ் கலெக்ஷன் அது வந்து அப்படியே பார்க்கலாம். ஐம்பொன் பேங்கிள்ஸ் என்னென்ன டிசைன் இருக்குது அப்படிங்கிறத வந்து இப்போதைக்கு நம்ம கையில் என்னென்ன டிசைன் இருக்குது, என்ன சைஸ் இருக்குது, அதோட ப்ரைஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு வரிசையாக சொல்லிகிட்டே வரேன் பாருங்கள். இந்த வளையல் பாருங்கள், மேலே பார்த்தீங்கன்னா ஃப்ளவர் இருக்கும். இன்னொரு வளையல் இதே மாதிரியே இருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா மில்லர் இருக்கும். இந்த வளையல் பார்த்தீங்கன்னா ஜோடி பார்த்தீங்கன்னா 200. இதில் வந்து 2க்கு 2, 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8, 2க்கு 10ன்னு 5 சைஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. இதில் வந்து பார்த்திங்கன்னா ப்ளைன் அந்த மாதிரி தான் ஃப்ளவர் இருக்கும். இன்னொன்று பாருங்கள், மில்லர் இப்போ இந்த காட்டுறேன் பாருங்களா. இப்போ இந்த இது பார்த்திங்கன்னா மில்லரில் அந்த ஃப்ளவர் இருக்க மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கனாலும் 200 தான். இந்த பேங்கிள்ஸ் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கோல்டு ஃபினிஷிங் அந்த மாதிரி இருக்கும். நம்ம கையில் போட்டோம்னா தங்க வளையல் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். இதுலேயும் பார்த்திங்கனாலும் சைஸ் வந்து 2க்கு 2, 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8, 2க்கு 10ன்னு சைஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. அதிலே பாருங்கள், இந்த மாதிரி எப்படி இருக்கும் பாருங்கள், ஒரு இறகு ரெக்கை அந்த மாதிரி இருக்கிற மாதிரி இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கனாலும் ஐம்பொன் வளையல் தான் எல்லாமே. ப்ரைஸ் பார்த்திங்கன்னா ஒரு ஜோடி 200 தான். இன்றைக்கி காமிச்சிருக்க எந்த வளையலுமே எல்லா வளையலுமே ஒரு ஜோடி 200 ரூபா தான். சரிங்களா? அதே டிசைன் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இதில் வந்து இடையில இந்த கரும்பு கரும்பு டிசைன் அந்த மாதிரி சொல்லுவாங்க. அந்த டைப்பில் வந்து ஃப்ளவர் வச்ச மாதிரி இருக்கும். இதுலேயும் பார்த்தீங்கன்னாலும் 2க்கு 2, 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8, 2க்கு 10 அப்படின்னு வந்து சைஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஒரு ஜோடி பார்த்திங்கன்னா 200 தான். டிசைன் எல்லாமே உங்களுக்கு தெளிவாகவே காமிச்சிருக்கு. சரிங்களா? அப்புறம் பாருங்கள் நண்பர்களே, அதே பட்டை அந்த மாதிரி இருக்கிறதுல பட்டை பேங்கிள் அப்படிம்பாங்க. அதாவது அந்த போன டைப் காமிச்ச அந்த டைப் இருக்குது. இது வந்து பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஒரு கோல்டோட வளையல் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும். பட்டையாக இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுவும் பார்த்தீங்கன்னாலும் ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 200 தான். உங்களுக்கு நல்ல ஃப்ளவர் தெளிவாக காமிக்கிறேன் பாருங்களேன். வளையலையும் காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. இதுவும் பார்த்தீங்கன்னாலும் ஒரு ஜோடி 200 தான். இதுலேயும் பார்த்தீங்கன்னா 2க்கு 2, 2க்கு 4, 2க்கு 6, 2க்கு 8, 2க்கு 10ன்னு சைஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வளையல் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டு ஃபினிஷிங் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இந்த வளையல் இருக்கும். சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட எப்போவுமே போகிற அந்த 2 டிசைன், அதில் ஒரு டிசைன் தான் இது. உருட்டு வளையல் அப்படின்னு சொல்லுவாங்க. கம்பி வளையல், நல்லா பியூர் ஐம்பொன் வளையல், நெளியாது இந்த வளையல். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து நம்ம மெட்டல் வந்து நல்லா தரமாக இருக்கும், நெளியாது. அதே இதில் பார்த்தீங்கன்னா இந்த வளையல் பட்டை வளையல், இது எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள். இது பார்த்தீங்கன்னா ஒரு ஜோடி பார்த்தீங்கன்னா 180 ரூபா. அப்போ அதை காமிச்ச அந்த கம்பி வளையல் பார்த்தீங்கன்னா 280 ரூபா. சைஸ் எல்லா சைஸுமே நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. கம்பி வளையல் ஒரு ஜோடி 230 ரூபா. சரிங்களா?
உங்களுக்கு எல்லா வளையலுமே டிசைன் காமிச்சிட்டேன். அடுத்து நம்ம ஐம்பொன் வளையல் எல்லாமே காமிச்சிட்டேன். அடுத்து நம்ம கேரண்டி ஐட்டத்துக்கு வருவோம். கேரண்டி ஐட்டத்தில் இது பாருங்கள், ரவுண்டு டாலர் மேலே பார்த்தீங்கன்னா லோட்டஸ் செயின். இந்த லோட்டஸ் செயினில் 24 இன்ச்சஸ் இந்த லோட்டஸ் செயின். அதில் வந்து நம்ம டாலர் ஜாயின் பண்ணியிருக்கோம். இப்போ அந்த டாலர் வந்து வேலை முடிச்சு வந்திருந்ததுனால இதை வந்து மறுபடியும் நம்ம ஜாயின் பண்ணி காமிச்சிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா 350 ரூபா. இந்த டாலரும் செயினும் சேர்த்து 350 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா பாசி டிசைன். இதை வந்து நம்ம கொஞ்சம் நிப்பாட்டி வச்சுருந்தோம். இப்போ நம்ம மறுபடியும் இதை கொண்டு வந்திருக்கிறோம். அதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பவளம், அதை வந்து நம்ம பார்த்துடலாம். பவளத்தில் பார்த்தீங்கன்னா 3 கோல்டு பாசி மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கும். 24 இன்ச்சஸ் இருக்கும். ஒரு செயினோட லென்த்து பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸ்ஸு. இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் 200க்கு நம்ம கொடுக்குறோம். ஒரு பீஸ் பார்த்தீங்கன்னா 200க்கு கொடுக்குறோம். 3 பவளம் 3 கோல்டு பாசி, 3 பவளம் 3 கோல்டு பாசி, அந்த மாதிரி வந்து லைனாக வந்து இதில் வந்துக்கிட்டு இருக்கும். சரிங்களா? இதோட லென்த்து பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸ் சொல்லியிருந்தேன். ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 200 ருபீஸ் தான் பவளம் வச்சுருக்கிற இந்த செயின். சரிங்களா? அந்த பவளத்துலேயே பார்த்தீங்கன்னா முத்து அந்த டைப்லேயும் நம்ம வந்து கொண்டு வந்திருக்கிறோம். அந்த முத்து டைப் அதையும் காட்டுறேன். அந்த முத்து டைப்லேயும் பார்த்தீங்கன்னாலும் 3 முத்து 3 கோல்டு பாசி, 3 முத்து 3 கோல்டு பாசி, அப்படி தான் இதுலேயும் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கிறோம். இதோட லென்த்து பார்த்தீங்கன்னாலும் 24 இன்ச்சஸ் தான். நீளம் பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸ்ஸு. ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 200 தான். வெறும் 200 ரூபாய்க்கே நம்ம ஒரு பீஸ் வந்து 200 ரூபாய்க்கே கொடுக்குறோம். சரிங்களா? கருகுமணி வந்து ஒருத்தவங்க நமக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, கருகுமணி வந்து நீங்கள் காட்டாமல் இருந்தீங்க, பவளம் காமிச்சிருக்கிறீங்க, முத்து காமிச்சிங்க அப்படின்னு போன வீடியோ சொன்னதுனால இந்த டைம் நம்ம அந்த கருகுமணி அதுலேயும் வந்து நம்மக்கிட்ட செயின் இருக்குது அப்படின்னு நம்ம காமிச்சிருக்கிறோம். இதுவும் பார்த்திங்கன்னா 3 கருமணி பாசி, கிறிஸ்டல் பாசி, அதில் 3 கோல்டு பாசி, 3 கிறிஸ்டல் பாசி, 3 கோல்டு பாசி, அந்த மாதிரி வந்துக்கிட்டே இருக்கும். இதோட லென்த்து பார்த்தீங்கன்னா 24 இன்ச்சஸ்ஸு. இதோட ப்ரைஸ் அதுவும் பார்த்தீங்கன்னாலும் 200 தான். எப்படி இருக்கும் பாருங்கள். நல்லா உழைப்பு பார்த்தீங்கன்னா ரொம்ப நாள் இருக்கும். அதிலே பாருங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் கோல்டு பாசி அதுவே வச்சு நம்ம கொண்டு வந்துருக்குறோம். இதோட லென்த்து பார்த்தீங்கன்னாலும் 24 இன்ச்சஸ் தான். இதோட ப்ரைஸும் 200 தான். வெறும் 200 ரூபாய்க்கு கொடுக்குறோம். 24 இன்ச்சஸ். சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா ஜென்ட்ஸ் பிரேஸ்லெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய காமிச்சிருந்தோம். இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட 3-3 பிரேஸ்லெட் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 200 வரும். 3-3 பீஸ் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. உங்களுக்கு எது வேணுமோ அதை ஸ்கிரீன்ஷாட் எடுத்து டிக் பண்ணி அனுப்பிச்சி வச்சிங்கன்னா உங்களுக்கு அதை கொரியர் அனுப்பிச்சி வச்சுருவோம். அப்புறம் இது பாருங்கள், லேடிஸ் ப்ரேஸ்லெட்டு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸ் வந்து 100 ருபீஸ் தான்.
100 ரூபாய்க்கே நம்ம இந்த லேடிஸ் பிரேஸ்லெட் கொடுக்குறோம். ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இருக்குது. வேணுங்கிறவங்க இந்த வீடியோ பார்த்தோன்னா புக் பண்ணிக்கோங்க. ஒரே ஒருத்தவங்களுக்கு மட்டும் நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த மேங்கோ நெக்லஸ் அதையும் பாருங்கள். இந்த மேங்கோ நெக்லஸ்லையும் பார்த்தீங்கன்னாலும் ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. 200 ரூபாய்க்கே கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் இதுலேயும் இருக்குது. அதனால தான் நம்ம 200 ரூபாய்க்கு கொடுக்குறோம் இந்த மேங்கோ நெக்லஸ். ஏன்னா ஆரம் நெக்லஸும் நம்ம சேல்ஸ் பண்ணியிருந்தோம். ஆரம் ஒருத்தவங்க வாங்கினதுனால இந்த பீஸ் வந்து ஒரே ஒரு பீஸ் மட்டும்தான் நம்மக்கிட்ட இருக்குது. 200 ருபீஸ் கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரி நண்பர்களே, பேக் செயின் எல்லாமே வந்து நம்ம செட்டாகவே நம்ம கொடுத்துருவோம். சரிங்களா? அப்புறம் எல்லா கலெக்ஷனுமே இப்போ நம்ம பார்த்துருக்கோம். அடுத்து வந்து 18 இன்ச்சஸில் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட் செயின் வந்துருக்குது. அதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 150 ரூபா வரும். உங்களுக்கு அதையும் காட்டுறேன் பாருங்கள். இந்த மேங்கோ நெக்லஸ் வந்து கையில் எடுத்து காமிக்க சொல்லியிருக்காங்க ஒருத்தவங்க. அதனால தான் நம்ம கையிலையும் எடுத்து காமிச்சிருக்கிறோம், உங்களுக்கு தெளிவாக தெரியணுங்கிறதுக்காக. எப்படி இருக்கும் பாருங்கள், நல்லா சூப்பராக இருக்கும். வெறும் 200க்கே கொடுக்குறோம். ஒரு பீஸ் தான் இருக்குது. வேணுங்கிறவங்க சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் நம்ம ஷார்ட் செயின் சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா, 18 இன்ச்சஸில். இன்றைக்கி இந்த காமிச்சிருக்க இந்த 18 இன்ச்சஸ் ஷார்ட் செயின் எந்த செயின் எடுத்திங்கனாலும் 150 ரூபா தான். ஆலிலைட் டாலர் மாட்டி கொடுத்துருக்குறோம் நம்ம இதில். சிலோ செயின் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த சிலோ செயின் பார்த்திங்கன்னா நல்லா நம்ம கழுத்தில் வந்து பார்த்திங்கன்னா உருண்டையாக உருளையாக இருக்கும். அந்த அளவுக்கு வந்து சூப்பராக இருக்கும் இந்த செயின். இந்த செயினும் இந்த டாலரும் சேர்த்து இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா வெறும் 150 ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். நல்லா கேரண்டி ஐட்டம், சூப்பராக உழைப்பு வந்து அதிக நாள் இருக்கும். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இந்த சில்வர் டாலர். இந்த சில்வர் டாலர் பார்த்திங்கன்னா எல்லாருமே சிலுவையில் ஒன்றுமே காமிக்கல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதனால் நம்ம சில்வர் டாலர் போட்டு மேலே பொன்னி செயின் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பொன்னி செயின் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த செயினில் வந்து நம்ம ஜாயின் பண்ணியிருக்கோம். செயின் பார்த்திங்கன்னா ஒரு gold chain, 4 gram gold chain எந்த அளவுக்கு ஃபினிஷிங் இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து இந்த செயின் ஃபினிஷிங்கில் இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சில்வர் டாலர் ஜாயின் பண்ணியிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா 150 ரூபா தான். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. உங்களுக்கு சப்போஸ் இந்த செயினில் இந்த டாலர் இருந்தால் நல்லாயிருக்குமே அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுக்கு வேணுங்கிற டாலர் வேணுங்கிற செயின் அந்த மாதிரி கூட நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? அதில் இந்த இதில் பாருங்கள் ஓம் டாலர். அதே இதில் இந்த சில்வர் செயின் சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா ஃபஸ்ட்டு, அதே இதிலே பார்த்தீங்கனாலே ஓம் டாலர் அதுவும் வந்து ஜாயின் பண்ணியிருக்கிறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கனாலும் 150 ரூபா தான். உங்களுக்கு எந்த செயினில் எந்த டாலர் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு ஜாயின் பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா? அதிலே பாருங்கள் ஹார்டின் டாலர், பொன்னி செயினில் பார்த்தீங்கன்னா ஹார்டின் டாலர் அதுவும் வந்து ஜாயின் பண்ணி கொடுத்துருக்கோம். வெறும் 150 ரூபாய்க்கே கொடுத்துருக்குறோம். உங்களுக்கு டாலர் வேணாலும் நீங்கள் டாலர் தனியாக வாங்கிக்கலாம். ஒரு டாலர் பார்த்தீங்கன்னா 50 ருபீஸ் வரும். 50 ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? எந்த டாலர் வேணாலும் நீங்கள் டாலர் மட்டும் தனியாக வேணாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு கோல்டு செயின் இருந்துச்சுன்னா அதில் வந்து ஜாயின் பண்ணி நீங்கள் போட்டுக்கலாம். அடுத்து பாருங்கள் ஃபிஷ் டாலர். இந்த ஃபிஷ் டாலரில் வந்து நம்ம அதே பொன்னி செயினே ஜாயின் பண்ணியிருக்கிறோம். இதோட ப்ரைஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 150 ரூபா தான்.
150 ரூபாய்க்கு இன்றைக்கி ஷார்ட் செயின் 18 இன்ச்சு ஷார்ட் செயின் எல்லாமே வந்து நம்ம காமிச்சிருக்கிறோம். உங்களுக்கு என்ன செயின் வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்க நண்பர்களே. அடுத்து பாருங்கள், தாலி ஐட்டம். இப்போது ஐம்பொன்னில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தாலி ஐட்டம் அதுவும் வந்து நம்ம கொண்டு வந்திருக்கோம். சொக்கர் மீனாட்சி தாலி இது ஒரு பீஸ் பார்த்திங்கன்னா 200 வரும். 200 ரூபாய்க்கே வந்து ஒரு அழகான ஒரு ஐம்பொன்னில் வந்து நம்ம சொக்கர் மீனாட்சி தாலி கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கலாம். சரிங்களா? திருமங்காலியத்தில் வந்து திருமங்காலியம் அதில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அந்தளவுக்கு வந்து சூப்பராக இருக்கும். அதிலே பாருங்கள், சிலுவை அதுலேயும் வந்து நம்ம தாலி கொண்டு வந்திருக்கோம். சிலுவை தாலி இதோட ப்ரைஸ் பார்த்திங்கனாலும் 200 தான். எது வேணுமோ நீங்கள் வாங்கிக்கலாம். சரிங்களா? அடுத்து பாருங்கள் நண்பர்களே, நம்ம எப்பயும் போல் ப்ளைன் மோதிரம் நம்ம வட்ட வட்ட நம்ம வீடியோவில் வந்து காமிச்சிக்கிட்டே இருக்கோம், சொல்லிக்கிட்டே இருக்கிறோம். இதில் வந்து ஆஃபர் போயிட்டுருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா 10 மோதிரம் அந்த மாதிரி ப்ளைன் மோதிரம் பார்த்திங்கன்னா வெறும் 150 ரூபாய்க்கே கொடுக்குறோம். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஐம்பொன் பொருள் நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்துட்டு அப்புறமாட்டி நம்மக்கிட்ட என்ன பொருள் வாங்கலாம் அப்படிங்கிற அளவுக்கு நீங்கள் உழைப்பு வந்து அந்தளவுக்கு அதிக நாள் இருக்கும். என்ன பொருள் வாங்கலாங்கிற அளவுக்கு நம்மக்கிட்ட நீங்கள் யோசிக்கிற அளவுக்கு இருக்கணும். அப்படிங்கிறதுக்காகத்தான் நம்ம வந்து இந்த ஐம்பொன் மோதிரத்தை வந்து 10 மோதிரத்தை வெறும் 150 ரூபாய்க்கே நம்ம கொடுக்குறோம். சரிங்களா? 10 மோதிரம் உங்களுக்கு காமிக்கிறோம் பாருங்கள். இந்த மாதிரி அதாவது எல்லா டிசைன்லேயும் எல்லா சைஸ்லேயுமே கலந்து வந்துடும். சரிங்களா? அளவும் பார்த்திங்கனாலும் பெரிய அளவு சின்ன அளவு எல்லாமே கலந்து கொடுத்துருவோம். டிசைனும் எல்லாம் 10ம் 10 டிசைனில் கொடுத்துருவோம். 150 ரூபா தான். வேணுங்கிறவங்க புக் பண்ணி வாங்கிக்கோங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி காமிச்சிருக்கிற பொருள் இதெல்லாம் உங்களுக்கு ஒரு பீஸ் வேணாலும் கொரியர் மூலம் வாங்கிக்கலாம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.
வணக்கம்.